அண்மைச் செய்திகள். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூலை பதினாலாம் திகதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீடிப்பு. நாளை வரை காவலை நீடிக்க சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. அண்மை செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புழல் சிறையில் இருந்து காணொலி மூலம் செந்தில் பாலாஜி விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீடிக்கப்பட்டுள்ளது. புழல் சிறையில் இருந்து காணொலி மூலம் செந்தில் பாலாஜி விசாரணைக்கு ஆஜர் செய்யப்பட்டார். நாளை வரை காவலை நீடிக்க சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீடிப்பு. அண்மை செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறிய இவர் பணம் மோசடி செய்ததாக கூறி முன்னாள் அமைச்சருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி இன்று புழல் சிறையில் இருந்து விசாரணைக்காக காணொலி மூலம் ஆஜர் செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீடிப்பு. புழல் சிறையிலிருந்து காணொலி மூலம் செந்தில் பாலாஜி விசாரணைக்கு ஆஜர் செய்யப்பட்டார். நாளை வரை காவலை நீடிக்க சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீடிப்பு. அண்மை செய்திகளை பார்த்து வருகிறீர்கள். புழல் சிறையிலிருந்து காணொலி மூலம் செந்தில் பாலாஜி விசாரணைக்கு ஆஜர் செய்யப்பட்டார். நாளை வரை காவலை நீடிக்க சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீடிப்பு. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்ள சாந்தி செய்திகளை பாருங்கள். அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.